பூரண மதுவிலக்கு சாத்தியம் நினைக்கிறீங்களா? இல்ல கள்ளுக்கடைகளை திறக்கலாம்னு வந்து நிறைய பேர் சொல்றாங்க.
நிறைய கோரிக்கைகள் எழுது.
உங்களோட கருத்து என்ன?
பூரண மதுவிலக்கு கொண்டு வந்தால்தான் கள்ளச்சாராயத்தையும் விஷச்சாராயத்தையும் முழுமையாக ஒழிக்க முடியும் என்பதை என்னுடைய கருத்தாக ஏற்கனவே நான் பதிவு செய்திருக்கிறேன். அதை அரசு செய்ய வேண்டும்.
சசிகலா அவர்கள் வந்து தொண்டர்களை இப்ப சந்திக்க ஆரம்பிச்சிருக்காங்க. நீங்களும் அவங்களும் சேர்ந்து வந்து சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
தொண்ணூறு சதவீத தொண்டர்களை நாங்கள்
ஏற்கனவே நான் தொண்டர்களையும் பொதுமக்களையும் சந்தித்து கொண்டு தான் இருக்கிறேன். மாண்புமிகு சின்னம்மா அவர்கள் சந்திக்கிறார்கள். அவருடைய முயற்சி வெற்றி பெறட்டும் என்று
தொண்ணூறு சதவீத தொண்டர்களை வந்து நம்ம இணைச்சிட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க சசிகலா அவர்கள். நீங்கள்
சசிகலா அம்மையார்களே சொல்லியிருக்காங்க, தொண்ணூறு சதவீத சதவீத இந்த தொண்டர்களெல்லாம் நான் இணைச்சிட்டோம் அப்படின்ற
அதிமுக
சரி, நான் வரவேற்கிறேன்.
மாதிரி சொல்லியிருக்காங்க.
அதை
சட்ட ஒழுங்கு சம்பந்தமா வந்து இப்ப வந்து முதல்வர் வந்து ஒரு ஆலோசனை கூட்டம்
சட்டம் ஒழுங்கு தமிழகத்தில் சீர்கெட்டு கிடக்கிறது. அதை சரிப்படுத்தக்கூடிய வழியை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் செய்ய வேண்டும். செய்ய தவறினால் அவர் மீண்டும் ஆட்சிக்கு வருவது கேள்விக்குறியாக பரிதவி அடைவார்.
இந்த மூன்று கிரிமினல் சட்டங்கள் கொண்டு வந்திருக்காங்க புதுசா. அது வந்து வேற்று மொழியில இருக்கு, tamil அதாவது ஆங்கிலத்துல இல்லைன்னு சொல்லி
சமஸ்கிருத சமஸ்கிருதம்
சமஸ்கிருதம் கலந்து கலந்துருக்கு.
சொல்லியிருக்காங்க. ஹிந்தியும் சமஸ்கிருதமும் கலந்துருக்கு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு.
இல்லை, அது ஆங்கிலத்தில் கொண்டு வருவதற்கான முயற்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
சார் சார் OPS ஒருபோதும் அதிமுக உண்மையா இருந்தது கிடையாது.
ஏன்னா
அதிமுகவை பற்றி கவலைப்படாத ஒரே தலைவர் OPS சொல்லி சொல்லியிருக்காரு எடப்பாடி பழனிசாமி.
நேற்று நீண்ட நீண்ட விளக்கம் சொல்லியிருக்கிறேன். இதுக்கு மேல் விளக்கம் சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கிறது. ஏன்னா கட்சி நலன் கருதி அவரை போல நான் தெனாவட்டாவோ சர்வாதிகாரமோ பேச மாட்டேன் என்பது நாட்டு மக்களுக்கும் கட்சி தொண்டர்களுக்கும் நன்றாக தெரியும். இந்த சூழ்நிலையில் கட்சியை இணைப்பதுதான் ஒரே வழி. நடைபெற இருக்கின்ற ஊரக உள்ளாட்சி தேர்தலில் வெற்றி பெற வேண்டும். அதற்கு பின்னால் நடைபெற இருக்கின்ற சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் கட்சி இணையாமல் அது சாத்தியம் இல்லை என்பதுதான் என்னுடைய தனிப்பட்ட கருத்து மட்டுமல்லாமல் பொதுமக்களுடைய கருத்தாகவும் கட்சியினுடைய அடிப்படை தொண்டர்களின் கருத்தாகவும் இருக்கிறது.
மன்னிப்பு கடிதம் கொடுத்தாலும் நான் ஏத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு
சார் தலைமை மாற்றப்படணும்.
யாரு?
எடப்பாடி பழனிசாமி. அதாவது கட்சி
எடப்பாடி எடப்பாடி பழனிசாமி என்னை மன்னிப்பு கடிதம் கொடுக்க சொல்லி அவர் யார்? அவர் யார் சொல்லுங்க.
இல்ல கட்சியில பொதுச் செயலாளர் அங்கீகாரம் இருக்க முடியாத
கட்சிகளை பொதுச் செயலாளர் வழக்கு இன்னும் சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய சூட்டில், சிவில் சூட்டில் நடைபெற்று கொண்டிருக்கிறது.
சார், இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அதிமுக தொண்டர்கள் யாரு யாருக்கு வாக்களிக்கணும்?
சார்
வாக்களி
விக்கிரவாண்டி இடைத்தேர்தல்ல அதிமுக தொண்டர்கள் யாருக்கு வாக்களிக்கணும்?
விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அதிமுக தொண்டர்கள் யாருக்கு வாக்களிக்கணும்னு நினைக்கிறீங்க?
சார், இரட்டை லைன் சின்னம் போல மாம்பழமும் அப்ப இருக்குங்கிற மாதிரி பேசியிருந்தீங்க நீங்க. இரட்டை லைன் சின்னம் போல வந்து மாம்பழமா இருக்கு.
இல்லை இல்லை இரு இலை இரு இலை சின்னம் வந்து அங்கே தேர்தலில் போட்டியிடலை. அதனால் இரு இலை சின்னத்தோடு கூடிய மாங்கனி அங்கே போட்டியிடுகிறது என்பதை நான் வழி அங்கே சொல்லியிருக்கிறேன். அதுதான் நடக்கப் போகிறது.
சார்
விக்கிரவாண்டி
அதிமுக தொன்.
அதிமுக தலைமை மாற்றப்படணும்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. அது யார் தலைமை வைக்கணும் நீங்க நினைக்கிறீங்க சார்? அதிமுகவுல வந்து தலைமை சரியில்லை, மாற்றப்படணும்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க.
இந்த இயக்கம் தொண்டர்களால் உருவாக்கப்பட்ட இயக்கம், தொண்டர்களுக்கான இயக்கமாக புரட்சித் தலைவர் இதை மாற்றினார். மாண்புமிகு அம்மா அவர்கள் மாபெரும் இயக்கமாக மாற்றினார்கள். உறுதியாக ஒரு தொண்டர் அனைத்து indian அன்னார முன்னேற்ற கழகத்துக்கு தலைமை ஏற்க வேண்டும் தான் என்னுடைய கருத்து.